S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு அருமையான செவலை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. குறுங்காலில் நல்ல குவாலிட்டியில் அழகான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லைன்றாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. தேவையான அளவுக்கு காம்பு இடைவெளியும் நல்ல வளமான காம்பாகவும் அமைஞ்சிருக்கு. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருக்கா அப்படின்றத உங்கள் தரப்புலேருந்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடியமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு அருமையான காம்பு வளத்தோடு இருக்குது. இந்த பத்து நாள் நல்லா மடி எடுத்து கண் இறங்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ரூபாய் எழுபத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் தினம் தினம் விற்பனை பதிவு போட்டுட்டு வரோம். ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும், தமிழ்நாட்டில் இருக்கிற மூலை முடுக்கில் இருக்கிற ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் விற்பனை பதிவு நாம் வந்து போட்டுட்டு வரோங்க. ரெகுலராகவும் போடுறவங்க இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா ஸோ மாடுகளுக்கான கறவைத்திறன், மாடுகளுக்கான பல், மாடுகளுக்கான விற்பனை விலை, இது எல்லாமே வந்து மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாருங்க. எந்த வீடியோக்கும் சேனல் மூலிமா விற்பனை விலையோ கறவை திறனையோ எதையுமே நிர்ணயம் செய்யறது கிடையாது. விருப்பம் விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது.
இந்த மாடும் ஒரு பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு வளமான காம்பு அமைப்போடு நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. மொத மாட்டை விட இது ஒரு சுத்து பெருத்த மாடாகவே அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு நல்ல குவாலிட்டியோட நல்ல பேக் வெயிட்டோட இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ஒரு நாளைக்கு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. முகலட்சணம்லாம் நல்லா இருக்குது. ஒரு பதினெட்டு லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்கும். நல்ல பெரிய சைஸ் மாடாக தான் இருக்குது. இந்த மாடும் நல்ல குறுங்காலில் ஒரு சந்தன பிள்ளை மாடாகவே நாம் பார்த்துக்கலாம். குவாலிட்டிலாம் நல்ல அருமையான குவாலிட்டியில் இருக்குது. கலரும் நல்லா இருக்குது. நல்ல மடி அமைப்போட ஒரே ஷேப்பில் இருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி, வளமான காம்பு அமைப்பு, சுழி தவறு இல்லாத சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. இது இப்படி எல்லா அம்சமும் கொண்ட மாடாகவும் இருக்குங்க. நீங்களும் உங்கள் தரப்புலேருந்து நேரில் போய் பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். பத்து நாள் இடைவெளியில் கண்ணு இறங்குங்க. ஸோ அந்த அளவுக்கு மடி லூஸும் இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். ரெண்டு மாடுமே அரைக்கடை பல்லில் இரண்டாம் மீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்து.